Hello friends, welcome to Priyaraj Lifestyle. வாங்க இன்றைக்கி பிரண்டை சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது துவையலாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக செஞ்சோம்னா சட்னியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு பசி எடுக்கலைன்னா இது செஞ்சு கொடுத்தோம்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்க கூட ரொம்ப நல்லா சாப்பிட்லாம். நிறைய இதில் சத்து இருக்குது, எலும்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது. பிரண்டையை வந்துட்டு கை அரிக்கும், அதனால் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் தடவிக்கிட்டு, தேங்காய் எண்ணெய் கையில் தடவிக்கிட்டு இந்த மாதிரி லைட்டாக ஒடிச்சு எடுத்தாலே நாரெல்லாம் வந்துடும். இது கொஞ்சம் பிஞ்சு பிரண்டையாக இருக்குது, அதனால் நார் அதிகம் வரல. இந்த மாதிரி ஒடிச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி நான் எல்லா பிரண்டையுமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். இது எங்கள் வீட்டிலே நான் நட்டு வச்சிருக்க செடியிலேருந்து வந்த பிரண்டை தான். நான் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கிறேன். இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். க்ளீன் பண்ணி வச்ச பிரண்டையை இப்போ சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். பிரண்டையில் வந்து கொஞ்சம் அரிப்பு தன்மை இருக்கும், அதனால் இந்த மாதிரி வதக்கிட்டு செஞ்சோம்னா கொஞ்சம் கம்மியாயிடும். இதை செஞ்சு கொடுத்தா பசங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரண்டை வந்து இந்த அளவுக்கு நல்லா சுருங்கி வந்துடும். இது தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். அதே எண்ணெயிலே நம்ம இப்போ தாளித்து விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, அதே சூடாக தான் இருக்குது. காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. தனியாக ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். என்கிட்ட தோல் உளுந்து தான் இருக்குது, நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வெள்ளை உளுந்து முழு உளுந்து இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிறேன். இது கூடவே ஒரு பத்து பல் பூண்டை தோல் உரித்து சேர்த்துக்கிறேன். பத்து சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இது கூடவே ஒரு கொத்து கறிவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். வாசனை ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக சேர்த்து செஞ்சு பாருங்கள். ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு முப்பது செகண்டுக்கு வதக்கி விட்டால் போதும். நான் மண்சட்டியில் செய்கிறதெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு தான் வதக்கே விடுறேன். இதெல்லாமே நல்லா ஆறட்டும். மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. நம்ம ஏற்கனவே வதக்கி வச்ச பிரண்டை இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கரண்டில் எண்ணெய், கடுகு, சீரகம் சேர்த்து ஒரு கொத்து கறிவேப்பிலையும் சேர்த்து தாளித்து இதில் கொட்டிக்கலாம். அவ்வளோதான், parandai chutney ரெடி ஆகிடுச்சு. இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். இதை வந்து தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் துவையல் மாதிரி அரைச்சி சாதத்து கூட வச்சு பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.